வணக்கம் உறவுகளே. நெல்லை அருகே உள்ள சங்கந்தரடு, அங்கே பார்த்தீங்கன்னா ஆறு என்ற முப்படாதி இவரை வந்து இன்னைக்கு காலையில் வந்து அம்பாசமுத்திரம் அருகே உள்ள ஆம்பூரில் வச்சு கைது பண்ணுறாங்க. இவருக்கு சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி அருகில் உள்ள சங்கந்தரடு தான் சொந்த ஊர். இவர் வந்து அங்கே அதாவது ஆம்பூரில் வந்து குளங்களா மீன் மீன் குத்தகைக்கு எடுத்திருக்காரு. இவருக்கு அங்கே வேலையை அவர் குளத்தை பார்க்கறதுக்கு செ- சென்றிருந்த பொழுது காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்காங்க. பத்து மணிக்கு கைது செய்திருக்காங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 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 மணி வரைக்கும் வந்து அவங்க குடும்பத்திற்கு எந்த விதமான தகவலும் போகலை. அதனால அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Mukkulathor Media வுக்கு சொன்னாங்க. அவங்களும் ரொம்ப பயத்தோடு இருந்தாங்க. ஏன்னா இவர் மேலே ஒரு சில வழக்குகள் இருக்குது, அதனால வந்து என்கவுண்டர் செஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து பயந்து நம்ம Mukkulathor Media வுக்கு வந்தாங்க. நம்மளும் வந்து நம்ம சமூக சமுதாய தலைவர்கள்ட்டெல்லாம் பேசணும். P M T Esakkiraj அண்ணன், வள்ளிக்கண்ணு தேவரண்ணன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் பவானி அண்ணன்ட்டுலாம் பேசினோம். அவங்களும் வந்து காவல்துறையிட்ட பேசினாங்க. அப்போ தான் அதுக்கப்புறம் தெரிய வந்துச்சு, சுத்தமல்லியில் வந்து ஆர்வம் வந்து ஆறை வந்து வச்சுருக்காங்க, எந்த விதமான வேற எதுவும் நாங்கள் செய்யலை, நீங்கள் வந்து நாங்கள் வந்து த்ரீ not seven வழக்கு நாங்கள் போட்டிருக்கோம், அதனால் நாங்கள் சிறையில் அடைச்சிருவோம், நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஏன் இப்படி அவங்க குடும்பத்தில் பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தேவர் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை ஒரு சில வழக்குகள் இருந்தாலே பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நிறைய பண்ணியிருக்கவும் செய்தாங்க. அதனால வந்து இந்த குடும்பத்தினர் வந்து ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. அது போக என்னன்னா வந்து காவல்துறை கைது செஞ்சா அவங்க வீட்டுக்கு நீங்க தகவல் கொடுத்துடணும் அப்படிங்கிறத நம்ம.
சுத்தமல்லி எஸ்ஐ பிரேம்குமார் சாருங்களா?
ஆ சார், நான் உள்ளே வந்துட்டேன். உள்ளே தான் சார் உட்காந்துருக்கேன்.
சார், நான் P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் வள்ளிக்கண்ணு தேவர் பேசுகிறேன்.
அட்வொகேட். ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், இந்த ஆறு என்ற முப்புடாதியை வந்து வாய்தாக்கு வந்த அந்த தம்பியை காவல்துறை அரெஸ்ட் பண்ணதா கேள்விப்பட்டேன். அதான் எதுக்காக என்ன வரும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு தான் அடித்தேன் சார்.
ஆ சார், எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சார், த்ரீ not seven போட்டிருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் கைது பண்ணியிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் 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 சார்.
ஒரே சமுதாயத்திலேயா வேறு சமுதாயமா சார்?
ஒரே சமுதாயம் தான் சார், ஒரே சமுதாயம் தான்.
ஒரே சமுதாயம் தானா?
ஆமாம் சார்.
சரி சார், அது எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அதுக்குரிய ஆக்ஷன் எடுங்க, தப்பு இல்லை. ஆனால் எதுவும் அடிச்சிடக்கூட எதுவும் வேண்டாம் சார், தயவுசெய்து.
இல்லை சார், நாங்கள் தொடக்கூட இல்லை. நாங்கள் இது தேவையில்லாமல் இப்போ யாரையுமே அடிக்கிறது இல்லை. நாங்கள் எதுக்கு அடிக்கிறோம்?
Right, okay sir. Right, okay, right, okay okay.
நீங்கள் சரிங்க சரிங்க சார், வணக்கம்.
தம்பி இப்போ அங்கே தான் இருக்காப்லையா?
ஆமாம் சார், செல்லில் தான் இருக்கார். நீங்களும் வந்து வந்து பார்க்கலாம் பாருங்கள். யா யாரையுமே போலீஸு அவமரியாதை ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒன்றுமே பண்ணலை. அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, ஆனால் ரிமா அதனால் எடுத்திருக்கோம். டக்குன்னு ரிமாண்டுக்கு அனுப்பிவிட்ருவோம். நீங்கள் கோர்ட்டில் ஏதாவது பார்த்து எடுத்துக்கோங்க சார்.
ஒரே சமுதாயத்துக்குள்ள நடந்த பிரச்சனை அப்படி தானே சார்?
ஒரே சமுதாயத்துக்குள்ள நடந்த பிரச்சனை அப்படிதானே சார்? ஆமாம் சார், ஒரே சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனை தான்.
ஓகே ஓகே, நன்றி சார்.
ஓகே ஓகே, நன்றி சார்.
ஓகே ஓகே.
ஓகே, வணக்கம் சார்.